மனிதர்களுக்கு பரிசு கொடுக்கும் காக்கைகள் விஞ்ஞானிகள் சொல்வது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மற்ற பறவைகளுடன் ஒப்பிடும்போது காக்கைகளுக்கு புத்திசாலித்தனமும் ஞாபக சக்தியும் அதிகம் என கூறப்படுகிறது. நடைமுறைகள்லையும் நாம் அதை காண முடியும். காக்கைகள் தம்மிடம் பிரியமுடன் நடந்து உணவளிப்பவர்களுக்கு தாமும் ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று அவ்வப்போது பார்த்தீங்கன்னா கூழாங்கல், பாட்டில் மூடி, மற்றது கீச்செயின் போன்ற சிறிய பொருட்களை உணவு வைக்கும் இடத்திற்கு அருகில் கொண்டு வந்து விட்டுட்டு செல்வதாக சிலர் கூறுவர். இதை பற்றி விஞ்ஞானிகள் மற்றது ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காக்கைகள் தான் பெற்ற அன்பிற்கு பிரதியுபகாரமாக தான் அன்பானவர்கள் கண்ணில் படும்படி நன்றியுடன் இவ்வாறான பொருட்களை விட்டு செல்வது விசித்திரமானதும் உணர்வு பூர்வமானதுமான ஒரு அனுபவம் என்ன சொல்றாங்க விஞ்ஞானிகள். மனிதர்களுடன் பார்த்தீங்கன்னா நல்லுறவை வைத்துக் கொள்ளதான் காக்கைகள் இவ்வாறெல்லாம் யோசித்து செயல்புரிகிறதா. அது மட்டுமில்லாமல் பின்புலத்தில் இருந்து செயலாற்ற உதவும் அறிவாற்றல் மற்றது நினைவு திறன் பற்றியும் விஞ்ஞானிகள் தங்கள் கண்டுபிடிப்புகள் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளனர். சமுதாயத்தில் உள்ளவர்களுடன் நல்லுறவு, மனிதர்களின் முகங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் போன்ற நற்குணங்கள் காக்கைக்கு இருக்கிறதா. சில காக்கைகள் முகமூடி அணிந்த ஆராய்ச்சியாளர்கள் பரிசோதனைக்காக தங்களை பிடித்து சென்றதை நீண்ட காலம் நினைவில் வச்சு அதே போன்றே முகமூடி அணிந்திருந்த வேறு சிலரை துரத்தி சென்று துன்புறுத்திய சம்பவமும் நடந்திருக்கிறது. இதன் மூலம்தான் தமக்கு உணவளிப்பவர்களையும் ஊறு விளைவிப்பவர்களையும் பிரித்து பார்க்கும் திறன் கொண்ட காக்கை தொடர்ந்து நட்புடன் உணவளித்து வரும் மனிதர்களுக்கு பரிசு கொடுப்பதை நம்ம தான் வேண்டியுள்ளது இல்லையா? அந்த பரிசு பொருள் ஏனோ தானோ வென்ற ஒரு பொருளாக இருக்கிறதில்ல. ஆழ்ந்து யோசித்து வழக்கத்திற்கு மாறான பளபளப்பான மனிதர்கள் விரும்பக்கூடிய ஒரு பொருளை தான் சேகரித்து வைத்து செல்கிறதாம். தாம் கொண்டு வந்து கொடுத்த பரிசு அவர்களுக்கு பிடித்ததாக உள்ளதா என்பதை தொடர்ந்து கவனிக்கவும் செய்கிறதாம். எப்படி என்கிறார்களா? பின்வரும் நாட்கள்ல அவர்களின் கவனிப்பும் அன்பும் குறையாமல் உள்ளதா என்பதை வைத்துதான் மாற்றம் இருப்பின் பரிசின் தரத்தையும் உயர்த்தி கொள்ள நினைக்கும் போல பரிசு என்பது ஒரு விபத்து போன்றது என்றாங்க சில விஞ்ஞானிகள். ஆர்வத்தின் காரணமாக அல்லது கூடு கட்டி முட்டையிடும் சீசன்ல தான் பல வகையான பொருட்களை காகம் சேகரிப்பது உண்டு. அப்படி ஒரு பொருளை எடுத்து செல்லும் போது உணவு வைத்திருப்பதை கண்டுவிட்டால் பொருளை அந்த இடத்துல வச்சுட்டு உணவை உண்டு விட்டு சென்றுவிடும் என்பது அவர்களின் கருத்து. மனிதர்களுக்கு இருப்பது போன்ற ஒரு நன்றியுணர்வு மற்றது பரிசளிக்கும் நோக்கமும் காகத்துக்கும் இருக்கிறது என்பதெல்லாம் விஞ்ஞான பூர்வமான நிரூபிக்கப்படவில்லை என்ற ஒரு மாற்று கருத்து முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை அதன் புத்திசாலித்தனத்தை மிகைப்படுத்தி இவ்வாறு கூறுறாங்களோ என்றும் தெரியல. அது எப்படியா இருந்தாலும் வனத்திலேயும் மனிதர்கள் வாழும் இடங்களையும் வேறுபாடின்றி பழகி வாழ்ந்து வரக்கூடிய காக்கைகளுக்கு பாதுகாப்பான உணவளித்து நட்புறவு கொள்வோம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.